அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை காந்தம் போல் ஈர்க்க உள்ளங்கையில் இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படிப்பட்ட என்ன ஒரு வார்த்தையை நம்ம எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. அதுவும் இப்போ தீபாவளி வேறு நம்மளுக்கு கிட்டத்தில் வந்துருச்சு. இப்போ நிறைய பேருக்கு இந்த பண தேவைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி நம்மளுடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு, நம்மளுக்கு தேவையான பணத்தை பெறுவதற்கு இந்த ஒரு வார்த்தையை உங்கள் உள்ளங்கையில் எழுதி பாருங்கள். உங்களினுடைய பண தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். பண தேவை எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. பணத்தை வச்சு தான் ஒருத்தரை மதிப்பிடுறாங்க. அப்போது இந்த பண தேவை எல்லாருக்குமே இன்றைக்கி முக்கியமாக போச்சு. இந்த பணம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்குதா அப்படின்னா இல்லை. நிறைய பேர் எவ்வளவோ உழைக்கிறாங்க, ஆனால் அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க்குன்ற பேரில் ஒர்க் பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு சிலரால் பணம் சம்பாதிக்க முடியலை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு எப்படியாவது பணம் கிடைக்கணும் அப்படின்னு பல வழிகள்லையும் முயற்சி செய்வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முயற்சியையும் சேர்த்து பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது செல்வம், பணம், நகை, தங்கம் இது எல்லாம் பெருக வேண்டும் அப்படின்னா இதற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு வேண்டும். அப்போது நாம் மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு வார்த்தையை எழுதுவதினால் மகாலட்சுமி நம்மளுக்கு தேவையான செல்வ வளத்தை கொடுப்பாள் அப்படிங்கிறது ஐதீகம். உங்களினுடைய வலது உள்ளங்கையில் தான் நம்ம இதை எழுதணும். நான் சொல்வது ஏஞ்சல் நம்பர்ஸ், வேறு பண தேவைக்கான குறியீடுகள், சிம்பிள்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடது கையில் எழுத சொல்லியிருப்பேன். இது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு வார்த்தை. இதை உங்களினுடைய வலது கையில் எழுதுங்க. அப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அந்த இடத்தில் வறுமைகள், தரித்திர நிலைகள், பணப்பற்றாக்குறைகள் அது எதுவுமே இருக்காது. நிரந்தரமாக மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதற்கு இந்த ஒரு வார்த்தையை இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக உங்களினுடைய வலது உள்ளங்கையில் எழுதுங்க.
இது எந்த நிறத்தில் வேணாலும் இருக்கலாம். சிகப்பு நிறம், ப்ளூ கலர், க்ரீன் கலர், இது மூன்று நிறத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு வார்த்தையைத்தான் நீங்கள் உங்களினுடைய வலது உள்ளங்கையில் எழுதணும். அதை எழுதிட்டு அப்படியே தூங்கிருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க இதன்னா, இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அதை அப்படியே உங்களுடைய வலது கையில் எழுதிட்டு ஃபோன் பார்க்குறது, மூவி பார்க்குறது, கதை பேசுகிறது, ஃபோன் பேசுகிறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எழுதின உடனே தூங்கிடணும். இதை ஸ்ட்ரீம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை உங்கள் வலது உள்ளங்கையில் எழுதிட்டு மகாலட்சுமியை நினச்சி எனக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், என் வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடுங்க. இதை வந்து கொஞ்சம் டார்க்காக எழுதிக்கோங்க. நாம் அதுக்கடுத்து எந்த ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல. அப்போ அந்த ஸ்ட்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அப்படியே நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய உள்ளங்கையை பார்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா உள்ளங்கையில் முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறாங்க. பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, இப்படி முப்பெரும் தேவியும் நம்முடைய உள்ளங்கையில் வாசம் செய்வதால் மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் உள்ளங்கையில் எழுதி வச்சு அதையும் நம்ம காலையில் அந்த ஸ்ரீம் அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, அந்த வார்த்தையையும் பார்க்கணும். இரண்டு உள்ளங்கையையும் பார்த்துட்டு எனக்கு இந்த நாள் முழுவதும் செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் கட்டிலேருந்து எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களின் முதல் அடி வலது காலாக எடுத்து வையுங்க. அப்போ நிச்சயம் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக ஜஸ்ட் இந்த ஸ்ட்ரீம் அப்படின்னு மட்டும்தாங்க எழுத போகிறீங்க. இது வந்து எல்லாராலையும் செய்யக்கூடியது தான் இல்லையா? இதில் ஒரு 10 ரூபா கூட செலவு கிடையாது. இந்த ஸ்ட்ரீம் என்ன பண்ணும் அப்படின்னா பண தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியது. அதனால் கட்டாயம் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில் எழுதிட்டு தூங்கிருங்க. காலையில் எழுந்திருச்சு உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் பாருங்கள். அந்த ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதியிருக்கிறதையும் பாருங்கள். இது தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது எத்தனை நாட்கள் நாம் செய்ய வேண்டும் அப்படின்னா இது வந்து நீங்கள் கண்டினியூஸாக எத்தனை நாள் வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது காலையில் ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீம் என்ன பண்ணும் அப்படின்னா பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும். உங்களுக்கு பண வசிகத்தை ஏற்படுத்தும். ஜெட் வேகத்தில் பணம் கிடச்சிரும். ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, இப்போ உனக்கு எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கிடச்சா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே யாரோ ஒரு நண்பர் வந்து பணம் கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த வார்த்தையை உங்களினுடைய வலது உள்ளங்கையில் எழுதணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வலது உள்ளங்கை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாதவிடாய் காலம் பெண்களுக்கு வரும். நாங்கள் எழுதலாமா? அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இதை எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். இது பூஜை அறையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறது கிடையாது. உங்கள் பெட்ரூமில் உட்காந்து ஜஸ்ட் இந்த ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுத போகிறீங்க, அவ்வளவுதாங்க. இதனால் நீங்கள் குளிக்கணும், இல்லை அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தால் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. தினமும் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத உங்களினுடைய வலது உள்ளங்கையில் எழுதிட்டு தூங்கிருங்க. காலையில் அதை எந்திரிச்சு பாருங்கள். அந்த நாள் முழுவதும் ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு நாளாகவும் ஒரு அதிர்ஷ்டமான லக்கியான ஒரு நாட்களாகவும் உங்களுக்கு இருக்கும். இதை தொடர்ந்து செய்யலாம். இல்லைம்மா எங்களால் கண்டினியூஸாக செய்ய முடியாது, ஒரு 21 டேஸ் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். 21 டேஸ் செய்யலாம், 48 நாட்கள் செய்யலாம், தினம்தோறும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தினம் தினம் நம்மளுக்கு பண தேவை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போது தினமும் இந்த ஒரு வார்த்தையை நாம் எழுதி பார்க்கறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு நேர விரயமோ பண விரயமோ ஏற்பட போவது கிடையாது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய பண தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும். நிச்சயம் நான் வந்து நிறைய இந்த மாதிரி பணம் ஈர்ப்பு விஷயத்திற்காக ஏஞ்சல் நம்பர், சிம்பிள்ஸ் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு வரேன். இது வந்து ஒரு மந்திர சொற்கள். அதனால் இதை வந்து நீங்கள் கட்டாயம் காலையில் ஒரு பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை எழுதிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் பெரிய ஒரு மிராக்கள் நடக்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.